அபிஷியலா நம்பர் பிளேட்டை மாட்டி இருப்பதாக பத்திரிகை நண்பர்கள் நீங்க எல்லாம் போட்டிருக்கிற ரெண்டு நம்பர் பிளேட் ஒன்னு டி என் ஒன் ஜி ஒன்னு இன்னொன்னு டி என் ஒன் ஜி நம்பிக்கிற நம்பர் வேற இதையெல்லாம் நிச்சயமாக சிபிஐனுடைய இன்வெஸ்டிகேஷன்ல அது உண்மை என்று கண்டு வந்தால் ஒரு அரசே தவறு செய்ய ஆரம்பித்தா மக்கள் யார நம்புவாங்க நான் எப்பவுமே அரசு தவறு செய்யக்கூடாதுன்னு நம்ம நம்புவோம் சிஸ்டம் தப்பு பண்ணக்கூடாதுன்னு இன்னைக்கு சிஸ்டத்தை காப்பாற்ற வேண்டிய அதிகாரிகளே தவறு செய்ய ஆரம்பித்தால் அது எங்கே சென்று முடியும் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இதற்கு முன்பு சொன்னாங்க காவல்துறையினுடைய இன்டர்னல் ரிஃபார்ம்ஸ்க்காக நாங்கள் ஒரு ரிட்டையர்டு நீதிபதி நீதியரசரை வச்சு ஒன் மேன் கமிஷனை போட்டாங்க அந்த மேன் கமிஷன் நீதியரசர் போட்ட பிறகு அவருடைய பாதுகாவலருக்கே ரோட்டில் வெட்டு விழுந்துச்சு அது வேற கதைங்கண்ணா அது ரிப்போர்ட் என்னாச்சு ஆனால் ரெண்டு விதத்துலங்களா நம்ம எல்லா இடத்துலையும் வந்து இன்னைக்கு காவல்துறையை குற்றம் சுமத்துகின்றோம் இந்த விஷயத்தை பொறுத்தவரை காவல்துறை செய்து தவறு தான் ஆனால் இன்னொரு பக்கமும் இருக்கு இந்த காயின்ல இன்னொரு பக்கத்தை பாருங்க காவல்துறையில மொத்தமா நீங்க தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காவல்துறை பொறுத்தவரை அதிகமான பனிச்சுமையில் இருக்கிறாங்க பந்தோபஸ்து பண்ணணும் அவங்களே கிரைம் பண்ணணும் அவங்களே லான் ஆர்டர் பண்ணணும் அவங்களே நைட் டியூட்டி போகணும் போதுமான வசதிகள் இல்ல டூ வீலர்ல பைக்ல காவல்துறை அவங்க அவங்களே இரவு ரோந்து போறாங்க ஸோ காவல்துறையினுடைய பனிச்சுமையும் ஒரு பக்கம் மிக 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 அதிகமா இருக்கு அதாவது காவல்துறையில எங்கேயோ இரண்டு மூன்று காவலர்கள் தவறு செய்வதற்காக ஒட்டுமொத்த காவல்துறையும் நாம் தவறு செய்து விட்டாக என்று சொல்வதை விட இந்த அஜித் கேஸ்ல காவல்துறை தவறு செஞ்சிருக்கிறாங்க அது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் காவல்துறையை மேம்படுத்துவதற்கு முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தார் அதுவும் சொல்லணும் காவல்துறையை ஷிஃப்ட் சிஸ்டம் கொண்டு வருவதற்கான நேரமா நாமெல்லாம் நல்லா இருக்கிறோம்னா மாசமா சம்பளம் வாங்குற நிம்மதியா இருக்கிறோம் ஏன் பதினாறு மணி நேரம் வேலை செய்யணும் நாம் அதையும் புரிஞ்சுக்கணும் காவல்துறை எதற்காக கடினமாக நமக்காக உழைக்க வேண்டும் அதுவும் தமிழகத்தை காவல்துறையினுடைய சேலரி பாத்தீங்கன்னா தெலங்கானா தெலங்கானா கம்பேர் பண்ணீங்கன்னா அதை விட தமிழகத்துல காவல்துறை வாங்கக்கூடிய சம்பளம் குறைவு ஏன்னா இதையும் பாப்போம் நான் சொல்றேன் அதனால் முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை காவல்துறை நண்பர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு ஒரு கமிஷன் போட்டுட்டும் ஸ்டடி பண்ணட்டும் அவங்களுடைய பணிச்சுமையை குறைக்கட்டும் அஜித் அஜித்குமார் கேஸாக இருந்தாலும் கூட தூண்டுதல் இல்லாம ஒரு காவல்துறையினுடைய கான்ஸ்டபிள் வேலை இல்லாம போய் அஜித்குமாரை தூண்டு போறாரா அவருக்கான பர்சனல் இன்ட்ரெஸ்ட் அது இருக்கா வெளியே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தூண்டுறாங்க வெளியே இருக்கக்கூடிய பணம் படைத்தவர்கள் வெளியே இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள் ஒரு கான்ஸ்டபிளை தூண்டினதுக்கு அப்புறம் அவர் தப்ப பண்றாரு அஜித்துக்கும் அந்த துன்புறுத்திய கான்ஸ்டபிளுக்கு என்ன சம்மந்தம் மாமா ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நாம நேரடியாக காவல்துறை காவல்துறை என்று சொல்வதை விட தப்பு நடந்திருக்கு சிபிஐ என்கொயரி பண்றாங்க காவல்துறையின் மீது இருக்கக்கூடிய அழுத்தத்தை குறைக்கும் வரை தமிழகத்துல அது நடந்துகிட்டே தான் நான் இருக்கும் பனிச்சுமை அதிகம் காவல்துறை ரெக்ரூட்மெண்ட் நடக்கிறது இல்லை நேற்று பார்த்தா ரொம்ப அழகா அந்த டிஒய்எஸ்பி அவர் ட்ரைனிங்ல அவர் அந்த வால் வாங்கிந்தார் சார்ட் ஆஃப் ஆனர் பெஸ்ட் ட்ரைனிங் எவ்வளவு அற்புதமா வந்து தன் மனைவியின் மீது மண்டியிட்டு அந்த சோடா பானர் சோடா கொடுத்து அந்த மெடல எடுத்து கொண்டு அம்மா கொண்டு குழந்தை கொண்டு மாட்டி பார்ப்பதற்கே கண் காட்சி அப்ப நினைச்சேன் பணியில சேரும் பொழுது இவ்வளவு அற்புதமா சேர்ந்திருக்காரு இதே டிஒஎஸ்பி அவர்கள் பத்தாண்டுகள் கழித்தும் குடும்பத்தின் மீது அந்த பாசமா இருப்பாரா அந்த நியாயமான கேள்வி என்ன அதனால் காவல்துறையின் மீது இருக்கக்கூடிய பணிச்சுமையும் ஸ்ட்ரெஸ்ஸும் குறைப்பதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் சும்மா காவல்துறையை பயன்படுத்திட்டு இருந்தா என்னனே பிரயோஜனம் அது பண்ணாத வரைக்கும் இன்னொரு அஜித்து நடக்கும் இன்னொரு அஜித்து நடக்கும் அதனால் சமுதாயமாக நாமெல்லாம் கேள்வி எழுப்பணும் காவல்துறையை சுத்தப்படுத்தி ரிஃபார்ம் பண்ணி அவர்களுக்கு தேவையான சலுகைகளும் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக நான் பார்க்கின்றேன் நயினார் என்னுடைய பேட்டி நான் பார்த்தேன் நம்முடைய தலைவர் நயினார் என்ன சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி அந்த பொருள் நான் பேசல வேற ஏதோ பொருள்ல பேசின அப்படின்னு சொன்ன பிறகு இந்த விஷயம் என்னை பொறுத்தவரை நான் முடிந்ததாக கருதுகின்றேன் காரணம் நைனார் என்ன சொன்னாங்க இந்த மாதிரி எனக்கு அவர் தொலைபேசி மூலமாக அழைத்திருந்தார் நான் அந்த அர்த்தத்துல பேசுறேன் நான் வேற ஏதோ அர்த்தத்துல பேசுறேன் ஆனா புத்தம் பொதுவாக உன்னை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி கிடையாது அதே நேரத்துல ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தன்மை இருக்கு நாங்க யாரையும் ஏமாத்த மாட்டோம் நாங்க யாரையும் அடிச்சு புடுங்க மாட்டோம் நாங்க எந்த கட்சியும் கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதில்லை அதே நேரத்துல நாங்களும் ஏமாற மாட்டோம் ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நயனாரணர் அவர்கள் சொன்ன பிறகு இந்த பிரச்சனை அது முடிந்ததாக சொல்றதை விட பத்திரிகை ஒரு பர்டிகுலர் இதை ஹைலைட் அது மிஸ்கோட் ஆயிருச்சா இல்ல அர்த்தம் என்ன அப்படிங்கறதுக்கு அவங்க தரப்புல விளக்கம் அளித்த பிறகு எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் நயனார் நாகேந்திரன் அவர்கள் கூறிய பிறகு இதை பற்றி நான் இதற்கு மேல் பேசினால் சரியாக சொல்றாங்க என்னுடைய முடிவுல நான் உறுதியாத்தாங்க நான் எப்பவுமே முடிவை மாற்றியது கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அரசியல் நிலைப்பாடு எதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொண்டராக இருக்கின்றன அந்த நிலைப்பாடு எந்த மாற்றம் இல்லை அதே நேரத்துல ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் தலைவர்களும் புரிந்து கொள்வார்கள் முதல்ல மாதிரி அரசியல் தளம் இல்ல கட்சிகளும் வலுவிழந்திருக்கிறார்கள் ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில் அவங்க மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்க முடியுமா நான் தெரியலங்க தெரியாது திமுக தானாக தனியா ஆட்சி அமைப்பாங்களா தெரியாது இன்னைக்கு திமுக ஆட்சி எனக்கு தெரியல மக்களுடைய கோபத்தை நான் பாக்குறேன் அதே போல எந்த ஒரு கட்சியும் தனியாக ஆட்சி அமைக்க முடியுமா அல்ல கூட்டணி எல்லாம் சேர்த்து பலமாக எல்லா கட்சியினுடைய தொண்டர்களையும் உழைக்க வைத்து அதன் மூலம் ஆற்றி பெற முடியும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இரண்டாயிரம் தமிழகம் அல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலே ஒரு சாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு சாட்சி எந்தெந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு என்பது எல்லோருக்குமே தெரியுங்க ஆனால் நான் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை அதே நேரத்துல மற்ற கட்சிகளும் இன்னொரு கட்சியை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்றுதான் சொல்லுகின்றேன் இது பரஸ்பரம் எல்லா கட்சியும் இன்னொரு கட்சியை சகோதரத்துவமாக பார்க்கும் பொழுது எல்லா கட்சிகளும் இன்னொரு கட்சி உதவி பண்ணுவான் இதை வரைக்கும் சகோதரத்துவமாக எல்லோரும் வளர வேண்டும் எல்லோரையும் வளர்த்தி செல்ல வேண்டும் என்பதுதான் இதுல நோக்கம் இதுல எண்ணம் அதனால இதுல வந்து தேவையில்லாத விஷயங்களை நான் பேச வேண்டாம் என்று நினைக்கின்றேன் அது பேசினாலும் அது தவறு காலம் இருக்கிறது காத்திருங்கள் அதே நேரத்துல யார் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசியிருந்தார்களோ அவர்களுடைய பொறுப்பு அதற்கு காத்திருக்கும் மிகப்பெரிய ஒரு கட்சி வந்து என்னுடைய கூட்டணியில வியோசித்து

வேற வழி இல்லாம நான் ஊடகத்தில் பேசுறேன்னு சொன்னார் அதையும் நாம் அந்த கோணத்தை ஏத்துக்கணும் என்னுடைய இது என்னன்னாங்கன்னா ஒரு ஆபிசரும் கூட தன்னுடைய தரப்பை வைத்த பிறகு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்திய பிறகு சில நேரத்தில் ஒரு அதிகாரியும் கூட பொறுமையை கடைபிடிப்பது நல்லதுங்கண்ணா தொடர்ந்து ஒரு அதிகாரியும் பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவர் இருக்கக்கூடிய அந்த யூனிஃபார்முக்கும் அந்த பதவிக்கும் அழகாக இருக்காது அது பொறுப்பாக இருக்காது அவர் தரப்பை வச்சுட்டாரு பச்சைகள் முன்னாடி வச்சுட்டாங்க நண்பர்கள் நீங்களும் அதை கையில் எடுத்துட்டீங்க நீங்களும் கேள்வி கேட்குறீங்க நீங்களும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட தலைவர்களை போய் கேட்குறீங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் தான் அந்த துறையினுடைய தலைவர் அவர் தான் பதில் சொல்லணும் அதன் பிறகு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தா காவல்துறை அதிகாரியும் பேசிக்கிட்டே தான் தவறா போயிருங்கன்னா நான் என்னை பொறுத்தவரை நேர்மையா இருந்திருக்கிறாரு அவர் பேசியிருக்கிறாரு நிறைய கைதுகள் செஞ்சிருக்கிறாரு ஆரம்பத்துல இது வன்ம மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது இப்போதும் அப்படிதான் தெரியுது எதற்கு மேல் அதிகாரி அவர்கள் அரசை நம்பி அதை விட்டு விட்டு பத்திரிகையை நம்பி விட்டு விட்டு அமைதியாக இருப்பது நல்லது ஏன்னா தேவையில்லாம மன உளைச்சல் உடம்பு அவர் கெடுத்துவார் குற்றச்சாட்டு வச்ச பிறகு ஒரு பதினஞ்சு நாள் ஆக்சுவல் எடுக்கலாம் நாங்களா கேள்வி கேட்போம்ல சும்மா இருக்கு போறோம் அவர் மூணு நாளா குற்றச்சாட்டு வச்சுட்டாருன்னு நீங்களும் சும்மா இருக்கு போறீங்களா பத்திரிக்கல நீங்களும் கேள்வி வைப்பீங்க ஐஜிஎஸ்பி விடாம போறீங்க நீங்களும் கேள்வி எடுத்து போறீங்க தினமும் பேசிக்கிட்டே இருந்தா என்ன ஆகுனாங்கன்னா அந்த குற்றச்சாட்டினுடைய தன்மை நீர்த்து போய்விடும் என்று சொல்லுகின்றேன் ஒரு காவல்துறை அதிகாரி அதிகமா பப்ளிக் ப்ளஸ்ல பேசக்கூடாதுன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் ஏன்னா உங்களுக்கு எனக்கும் இருக்கக்கூடிய கருத்துரிமை ஒரு காவல்துறைக்கு ரெஸ்ட் அரசியல் அரசியலமைப்பு சட்டத்துல நம்மளை போல ஒரு காவல்துறை நண்பர் ஒரு சகோதர சகோதரி ஓபனா சில விஷயத்த பேச முடியாது குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க கொஞ்சம் பொறுமை நீங்களா இருக்கீங்களா நீங்க கேள்வி கேட்பீங்களா பதில் சொல்ல விட்டுருவீங்களா கொஞ்சம் பொறுமை அது தினமும் பேச பேச என்ன ஆகுதுன்னா அந்த குற்றச்சாட்டினுடைய வீரியம் நீர்த்து போய்விடும் என்கின்ற கருத்தை நான் பதிவு செய்வேன் அவ்வளவுதான் சரிங்கண்ணா சார் திருச்சி சம்பவங்கள்ல சுற்ற வழியை பிடிக்கிறாங்க ஆனா ரெக்கவர் பண்ண முடியல அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க உங்களுக்கே தெரியும் ரெக்கவர் பண்ண முடியல சார் நாங்க புடிச்சோம் புடிச்சோங்கிறாங்க இதனால ஒவ்வொரு வீட்டுல பதிமூணு நாற்பது ஐம்பது சவரன் கொள்ள மக்கள் தான் ஐயா நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சீக்கிரட்டை சொல்றேன் நீங்க பத்திரிகை நண்பர்கள் ஒரு சின்ன ஆர்டிஐ போட்டு உங்க நிறுவனத்தின் மூலமாக தமிழ்நாட்டுல ரெக்கவரி ரேட்டை பாருங்க நல்ல காவல்துறையை இருபது பர்சன்ட் தாண்டாது ஒரு நல்ல காவல்துறையா இருக்குதுன்னா ஒரு மாநிலத்துல ஒரு நூறு பவுன் காணாம போதுன்னா ரெக்கவரி இருபது பவுன் தான் இருக்கும் எண்பது சதவீதம் காணாமல் போயிடும் அந்த இருபது பவுனை ரெக்கவர் பண்ணுறதுக்கு தான் மனித உரிமை மீறல் மிளகா பொடியை கொண்டு போய் பிறப்புறுப்பில் வைக்கிறது சித்திரவதை டார்ச்சர் இவ்வளோ விஷயம் நடக்குது இன்னைக்கு என்னை பொறுத்தவரை இந்தியாவில் அரசு முடிவு செய்யணும் அது திருட்டு போயிருச்சு காணாமல் போயிருச்சு காவல்துறை ஒத்துக்கிட்டாங்கன்னா அரசே இன்சூரன்ஸ் போட்டு பணம் கொடுக்கணும் அதற்கான நேரமும் காலமும் வந்துருச்சு இவ்வளவு பெரிய அரசுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்கண்ணா ஒரு திருட்டு போன பிறகு காவல்துறை அதிகாரி அதை ஏ ரி ரிப்போர்ட் பி ரிப்போர்ட் சி என்னால என்னால் பிடிக்கவே முடியல ஒரு வருஷம் ஆச்சு கண்டுபிடிவே முடிக்கணும்னா அந்த கேஸை க்ளோஸ் பண்ணுவாங்க சீ ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க சீ ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னா அரசு அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு எவ்வளவு தங்க காணாமல் போச்சோ சந்தை மதிப்பு என்னவோ அதை அவங்களுக்கு அரசு ரீஇம்பர்ஸ் பண்ணும் ஏன்னா ஏன்னா இதுக்கான நேரம் வந்துருச்சுன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இந்தியா கிடையாது இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியாவில் இது சாத்தியம் அரசுக்கு இது பெரிய செலவலாகாது ஆனால் ஒரு வருஷம் அரசை டைம் எடுத்துக்கணும் கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டர் அவங்க முயற்சி பண்ணி பிடிக்கிட்டேன் நீங்க நீங்கள் ரொம்ப ப்ரெஷர் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் ஃபேக்காக ரெண்டு பேர்த்த கூட்டு வருவாங்க ரெண்டு பேர்த்துக்கு மேல ஃபேக் கேஸை போட்டு உள்ளே அனுப்புவாங்க ரெக்கவரியே காட்ட மாட்டாங்க ரெக்கவரி காட்டிலனா அது ஃபேக் கேஸ்ன்னு நடத்தாங்க நான் பாதி நேரத்தில் ரெக்கவரி இல்லைனா பேருக்காக ப்ரெஷருக்காக கைது பண்ணிட்டாங்க அதனால் அரசே இன்சூரன்ஸ் பாலிசியை போட்டு ஒரு மாநிலத்தில் ஒரு வருடத்திற்குள்ளே ஏன்னா எல்லாம் மிடில் கிளாஸ் மக்கள் அவங்களுடைய லைஃபினுடைய சம்பாதி அந்த கோல்டில் இருக்குது முப்பது வருஷமா நாற்பது வருஷமா குழந்தைகளுக்காக திருமணத்திற்காக சம்பாதித்த கோல்டு ஒரு நைட்ல காணாம போயிடும் இந்தியா குறிப்பாக மாநில அரசுகள் இதை யோசிச்சு ஆராய்ந்து அதற்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியை கொண்டு வந்து அவர்களாகவே அந்த மிடில் கிளாஸ் குடும்பத்திற்கு ரீஇம்பீர்ஸ் பாலிசி கொண்டு வந்துட்டாங்கன்னா உலகத்துக்கே தமிழக ஒரு மைல்கல்லா இருக்கும்

அவர் சொன்னதை நான் சொன்னேன் கரெக்டா இந்த கூட்டணி நடந்து முடிந்ததுல என்னுடைய இல்ல அமித்ஷாஜி அவர்களும் இபிஎஸ் அவர்களும் அந்த மேடையில் உட்கார்ந்த பொழுது நான் மேடையில் பார்க்க உட்கார மாட்டேன்னு மாட்டேன் அதுக்கப்புறம் மூணு மாசம் அமைதியா இருக்கிறண்ணா இப்பவும் பத்திரிகையாளர் சந்திப்ப நான் கூப்பிட்டேன்னா இல்ல ஏர்போர்ட்ல வண்டியை நோக்கி போகும்போது என்னை மறிச்சு நீங்க நிற்கிறீங்களா எங்கேயாச்சும் கூட்டணிக்கு எதிராக ஒரு கருத்தை நான் பேசி வைச்சாங்கண்ணா என் பாட்டுக்கு சிவன் ஏன்னு என் ஆடு மாடு என் கிரிக்கெட்டு என்னுடைய பவுண்டேஷன் கூடிய மக்களை சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன் கட்சியில முக்கியமான வேலைனா போய் வேலை செய்யறேன் அரசியல் மாற்றத்திற்காக அன்னைக்கே சொன்னேன் நான் காத்திருக்கிறேன்னு சொன்னேன் அதற்கான ஒரு நேரமும் காலமும் வரும் அதுவரை காத்து இந்த கூட்டணிக்கு எதிராக எங்கேயாச்சும் நான் ஒரு கருத்து பேசினா நீங்க சொல்லுங்க ஒரு நீங்க அண்ணா ஒரு நிமிஷம் கலந்துக்கணும் நான் என் மக்கள் யாத்திரை தொடர் பொழுது அதிமுக கட்சியில இருந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்தாங்க இன்னைக்கு இந்த பேரணி துவங்கிய போது எங்களுடைய இருந்து மாநில தலைவராகவும் இருக்கிற அமைச்சர் அவங்களும் தேசியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பார்வையாளர் போயிருக்கிறாங்க இது கலந்து அந்த கட்சியினுடைய காரியக்கா கட்சியின் சார்பாக மாநில தலைவர் போயிருக்கிறாங்க கட்சியின் சார்பாக எங்களுடைய அமைச்சர் போயிருக்கிறாங்க கட்சியின் சார்பாக எங்களுடைய அகில இந்திய பிரதிநிதிகள் போயிருக்கிறாங்க இதை தாண்டி யார் கலந்து கொண்டுங்கண்ணா முறைப்படி யார் செல்ல வேண்டுமோ அவர்கள் போயிருக்கின்றார்கள் கோவிட் முக்கியமான ஒரு முக்கியம் சாதாரண நான் எங்கன முக்கியமான ஆளு நீங்க தான் நீ முக்கியங்கிறீங்க நான் சாதாரண ஆளு வேலை பார்த்துட்டு இருக்கேன் குறிப்பிட்ட அளவுக்கான வாக்கு சேகரித்த மக்கள் நம்பிக்கை வச்சாங்க மோடி ஐயாம போட்டாங்க ஆனா அழைப்பு அழைப்பு இல்லைங்கிறது வேற எங்கன்னா எங்கள் கட்சியின் சார்பாக யார் சென்றிருக்க வேண்டுமோ அவங்க போயிருக்கிறாங்க நான் எங்கேயும் நானா போய் தலையை நீட்டி வேண்டாத விருந்தாளியாக அலையாத விருந்தாளியாக எங்கேயும் நான் போக மாட்டேன் எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு விவசாய குடும்பத்துல பிறந்தவன் சின்ன கிராமம் கொட்டம்பட்டி நாற்பது வீடு ரொம்ப மரியாதையோட வளர்த்துருக்கிறாங்க சில விஷயங்கள் பிடிக்கவில்லை என்றாலும் கூட வாயை பற்றி கொண்டு அதை பார்ப்பேன் நானா தேவையில்லாம அலையாத விரும்பியாளியாக தேவையில்லாத இடத்துக்கு நான் போக மாட்டேன் சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா சொல்லி கொடுத்த பழக்கத்தை கடைபிடித்து கொண்டு இருக்கேன் உங்களுக்கு என்ன என்ன குடுத்துட்டேன் பெருசா பேசிருக்காங்க நான் பதவி பின்னாலும் நான் போய் நீ மாநில தலைவர் பதவியே வெங்காய பதவியில் தான் நான் சொல்லியிருக்கிறேன் உருக்கி வச்சு பாத்தீங்கன்னா உள்ள ஒண்ணுமே இருக்காதுன்னு நம்ம வேலையை நம்ம செய்வோம் தலைவா ஆண்டவர் இருக்கா நடத்தி கடைசி நேரத்தில் அவன் கேள்வி மாட்டேன் திமுக குழு தலைவர் வந்து ஒரு பெண்ண வந்து பாத்தீங்கன்னா அவர் ரவிசங்கர் பெண்ணு அவமையா பூசா பெண்ணை அவமரியாதை பண்ணிருக்கேன் டெய்லி தானே பண்ணிட்டு இருக்காங்கன்னா எந்த காலத்துல இருந்து ஆரம்பிச்சது இந்திரா காந்தி அம்மையார் என்ன சொன்னாங்க இந்திரா காந்தி அம்மையாரின் மீது எந்த விதமான காந்தி அம்மையாரை பத்தி என்ன பேசினாங்க புதுசா திமுக காரங்க பெண்களை பத்தி கொச்சைப்படுத்திதான் கருத்து சொல்லுன்னு கேட்குறீங்க திமுக என்று சொன்னாலே தலைவர்கள் பெண்களை கொச்சைப்படுத்தக்கூடிய கட்சி தான் அது புதிதாக எதுவும் இல்லை அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தாய்மாரிகளுக்கும் சகோதரிகளுக்கும் நல்லா தெரியும் நன்றி